வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது modi அரசுக்கு எதிராக பிரெஞ்சு மீடியா ஹவுஸ் அது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஜார்ஜ் சொரோசின் அவர் மீதான குற்றச்சாட்டு நாடாளுமன்றம் முடக்கப்பட்டது. அப்போ வெளிநாட்டை சேர்ந்த ஊடகங்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி modiக்கு ஒரு பெரிய ஒரு இடியை இறக்கியிருக்காங்க. என்ன, நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாவில் ஊடகங்களை மிரட்டலாம், ஆனால் அமெரிக்க ஊடகங்களையோ பிரெஞ்சு ஊடகங்களையோ உங்களால் மிரட்ட முடியாது. இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இப்போ என்னென்னா தேவையில்லாமல் தேன்கூட்டில் கை வச்ச மாதிரி பத்திரிகையாளர் சுதந்திரம் அப்படிங்கிறது இங்கே வேணால் நீங்கள் பத்திரிகையாளரை ஒடுக்கலாம், ஆனால் அங்கே ஒடுக்க முடியாது. இந்த பிரெஞ்சு மீடியா ஹவுஸை சேர்ந்த ஓனர் பிரைன் போட்டியா அவர் வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்கார். அதாவது OCCRP அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது வந்து இன்றைக்கி வந்து bjp செய்கிற தவறுகளை பற்றி நாங்கள் புலனாய்வு செய்து வெளியிட்டால் நாங்கள் அவங்கக்கிட்ட பணம் வாங்கிட்டோம், இவங்கக்கிட்ட பணம் வாங்கிட்டோம்னு அவதூறுகளை அள்ளி தெளிக்கிறாங்க. இதற்கு ஒரு முடிவு கட்டியாக வேண்டும். இது வந்து இந்திய கவர்மெண்ட் திட்டமிட்டு பண்ணுது அப்படின்னு அவங்க ஒரு அறிக்கையில் சொல்கிறாங்க. இது ஏன் முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, அமெரிக்கா தூதர் என்ன சொல்லிட்டாரு, இல்லைங்க எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, அவங்க பண்ணுறதை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம், எப்போதும் நாங்கள் பத்திரிகை சுதந்திரங்களுக்கு ஆதரவாக இருப்போம் எரிகார் சிட்டியும் சொல்லிட்டார். இப்போ இருக்கக்கூடிய தூதர், அமெரிக்க தூதர், இந்தியாவுக்கான அமெரிக்க தூதரும் ஒத்துக்கிட்டாங்க. இது வந்து BJPக்கு இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனை. rahulgandhi, Priyanka Gandhi, இங்கே இருக்கவங்களெல்லாம் நீங்கள் ஏதாவது பண்ணலாம், கேஸ் போடலாம், அது பண்ணலாம். அமெரிக்க ஊடகங்களை என்ன பண்ணுவீங்க? ஒரு தவறை செய்துவிட்டு அந்த தவறை பற்றி ஒரு ஊடகம் எழுதினால் அந்த ஊடகத்தை மிரட்டுவது அப்படின்றது ஜனநாயக படுகொலை, நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அமெரிக்க வெளியுறவுத்துறை சொல்லிடுச்சு. அதான் என்னென்னா, எங்கள் பத்திரிகையெல்லாம் அங்கே மிரட்ட முடியாதுப்பான்ட்டுருச்சு. சிம்பிளாக சொல்கிறதுனா, இவங்க ஒரு லெட்டர் போட்டாங்க, திரிவேதிங்கிற ஒருத்தர் ரொம்ப துள்ளிட்டு பேசுகிறார். என்ன பேசுகிறாரு பாருங்கள், வெளிநாட்டு சதி, அதுவும் குறிப்பாக modi வருவதற்கு முன்பே ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது சொன்னிச்சான், இந்தியாவில் வந்து இந்த மாதிரி வந்து வெளியில் இருக்கக்கூடிய சக்திகள் ஊடுருவிருக்காங்கன்னு ரஷ்யா பத்திரிகை சொன்னிச்சான். ரஷ்யா பத்திரிகைக்கு என்ன அவங்க அக்கறையும் நமக்கு புரியல, சொல்லுதான். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதாவது modi மெஜாரிட்டி இல்லாமல் வாங்காததுக்கு காரணமே வந்து இப்போ வெளிநாட்டு சதி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து திரிவேதி கொண்டு போகிறார். இது எங்கே போய் முடியும்? ஏன் இதை பற்றி நம்ம பேசுகிறோம்னா, இன்றைக்கி ஊடக சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் வந்து இப்போ நம்ம modi என்ன தான் நம்ம பாசிஸ்ட் அப்படிங்கிறோம், பாசிஸ்ட்டு modiலாம் அந்த அளவுக்கு பாசிஸ்ட் ஆகலை. ஏன்னா நம்ம modiயை நிறைய திட்டுறதுக்கெலாம் உரிமை இருக்குது, அதையும் நம்ம சொல்லிடணும். அந்த அளவுக்கு இந்தியா இன்னும் மோசமாக போகல. ஆனால் இந்தியாவில் எழுதக்கூடிய பத்திரிகைகளை நீங்கள் வாக்குவாதம் பண்ணுங்க, என்ன பண்ணுங்க, இல்லை அமெரிக்காவில் தப்பாக பண்ணால் வாக்குவாதம் பண்ணலாம். நம்ம என்ன கேட்குறோம், சோனியா காந்தி அவர்களுக்கும் ஜார்ஜ் சோரோசின் அவர்களுக்கும் லிங்க் இருக்குது, ரெண்டு பேரும் வந்து அங்கேருந்து பணம் வாங்கிட்டு இந்திய இறையாண்மைக்கே கேள்விக்குறியாக்குறாங்க அப்படின்னு திரிவேதி அவர்கள் சொல்கிறாரு. இந்த இவர் நம்ம கிரஜு ரஜு bjp minister அவர் சொல்கிறார். ஆதாரம் இல்லாமல் இந்த மாதிரி சொன்னால் இது உலக நாடுகள் எப்படி எதிர்கொள்ளும்? இன்றைக்கி உடனே ஒரு பிரச்சனை வந்துருச்சா? இன்றைக்கி பிரெஞ்சு மீடியா அமைப்பு போட்ட இந்த பதிவை பெரும்பாலான வெளிநாட்டு ஊடகத்தில் இருக்கக்கூடிய முதலாளிகள் லைக் போடுறாங்க.
அப்போ வெளிநாட்டு முதலாளிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. நீங்கள் அதானின்னு ஒரு பணக்காரர் இங்கே இருக்கலாம் சார், நீங்கள் ஒருத்தர் தான் பணக்காரர், இந்தியாவில் நீங்கள் பணக்காரர், அவங்கெல்லாம் அவங்க ஊரில் பணக்காரர். நீங்கள் ஒரு ஆளை வச்சுக்கிட்டு சீன் காட்டிங்கன்னா மொத்தமாக ஒன்று சேர்ந்துருவாங்க. இன்னும் எப்படின்னா இந்த அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட இடங்கள்லாம் இந்த பத்திரிகை சுதந்திரம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ ட்ரம்ப் வந்து 40 நாளில் பதவி ஏற்க போகிறாரு பாருங்கள், அவர் 40 நாளில் பதவி ஏற்க போகிறாரு, அதற்கு முன்னாடி அவர் எப்படி பண்ணுறாரு பாருங்கள், பணத்தை செலவு பண்ணுறாருன்னு அது ஒரு செய்தியை போட்டிருக்காங்க ஊடகத்தில். இந்தியாவில் அதுவும் சக்திமிக்க, உலகத்திலேயே சக்திமிக்க ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கையெல்லாம் விமர்சிக்கிறாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு எங்களை அது மாதிரி பண்ணக்கூடாது, modi கடவுள்னா, முதல்ல modi வந்து இந்துக்களுக்கான கடவுள், அவங்களுக்கு அதில் நம்பிக்கையே இல்லை. நீங்கள் கடவுள் கடவுள்னு புருடா விட்டுட்டீங்கன்னா ஒத்துக்குவாங்களா? இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, modiயை பற்றியும், modi எப்படி வந்தார், வந்து 10 வருடங்களாக என்ன நடந்தது, 10 வருடங்களாக modiயின் சாதனைகள், வேதனைகள், இதை பற்றி ஒரு கட்டுரையாக வெளியிடப் போகிறோம். யாராவது இந்த கட்டுரை லைக், இந்த கட்டுரையை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கிறாங்கல்ல, இந்த மாதிரி நாங்கள் எழுதலாமான்னா நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க. அப்போ இப்போ பிரெஞ்சு மீடியா அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு பத்திரிகை, புலனாய்வு பத்திரிகை modi அவர்களை பற்றியும் அவர் வாழ்ந்த விதத்தை பற்றியும் வளர்ந்த விதத்தை பற்றியும், அவர் பிரதமராக எப்படி ஆனார், கோத்ராவில் சம்பவங்கள் எப்படி நடந்தது, அங்கே இருக்கக்கூடியவர்களை எரித்தது யார், அதை எப்படி அவங்க விடுவிச்சு கொண்டு வந்தாங்க, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்திய நாட்டில் EVM எப்படி பயன்படுத்தப்பட்டது, modiக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையர் இருக்கணுங்கிறதுனால அதை பதவியை எப்படி மாற்றினாங்க, இங்கே இருக்கக்கூடிய மாநிலங்களை modi எப்படி நடத்துகிறாரு, இன்னும் குறிப்பாக சொன்னால் modi அவர்கள் வந்த பிறகு நடந்த படுகொலைகள், நடந்த குண்டு வீச்சுக்கள், நடந்த கலவரங்கள், rahulgandhiக்கு எதிராக இவங்க நேஷனல் ஹெரால்டு வழக்கில் பேசிய விதமாகட்டும், அவருடைய பதவியை பறித்ததாகட்டும், மகிமா மைத்தாவுடைய பதவியை பறித்ததாகட்டும், அதானி அவர்களுடன் எத்தனை வெளிநாட்டுக்கு அவர் போயிருக்காரு, அங்கே என்னென்ன முதலீடு பண்ணியிருக்காரு, அதானி அவர்கள் கென்யாவில் விமான ஒப்பந்தம் பண்ணார், அதை முன்னின்று நடத்தியது யார், பிரான்ஸில், இதான் ரொம்ப முக்கியம். அதாவது இங்கே வந்து அந்த ராக்கெட்டு போய் நம்ம அந்த இதில் போய் சந்திரயான் போகுது. ஐயா modi இதுக்கு கூட வராமல் அவர் வெளிநாட்டிலேருந்து பிரான்ஸுக்கு வர்றார். பிரான்ஸுக்கு வந்து பிரான்ஸில் இருக்கக்கூடிய அதிபர்கிட்ட பேசி என்ன பேசுகிறாரு, ஐயா உங்கள் நாட்டில் துறைமுகத்தை நீங்கள் ஏலம் விட்றீங்க, இந்திய கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாலும் கொடுங்க, அப்படி இல்லாட்டினா நம்ம அதானிக்கு கொடுங்கன்னாங்க. நீ எல்லாரும் கேட்கலாம், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இதுக்கு தானே, இந்தியாவுக்கு தானே கேட்குறாரு அப்படின்ட்டு. இந்தியாவுக்கு கேட்குறது முடியாதுன்னு அவருக்கே தெரியும். ஏன்னா அவர் தானே அந்த அமௌண்ட்டை கம்மியாக கோட் பண்ணுவார், அதானிக்கு தானே கூப்பிட்டு சொல்ல வர்றாரு, பின்ன எதுக்கு அதானியை கூப்பிட்டு போகிறாரு, எனக்கு கிடைக்கலன்னு பரவாயில்ல அதானி கொடுங்கன்னா என்ன அர்த்தம் அது? இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கி மத சுதந்திரம், இங்கே என்ன அமைப்புகள், இதையெல்லாம் வைத்து இனிமேல் கட்டுரை வரும். நீங்கள் ஒரு கட்டுரையை தேவையில்லாமல் விமர்சித்தது போக இன்றைக்கி பல ஆயிரம் கட்டுரைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தேவையில்லாமல் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பத்திரிகையை சீண்டிட்டீங்க, இனிமேல் நீங்கள் நிம்மதியாக போயிடும். நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களை மிரட்டலாம், அவங்கவுங்களே மிரட்டலாம். நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், ஊழல் அறிக்கை மற்றும் அமைப்பாக்கப்பட்ட குற்றம் மற்றும் ஊழல் அறிக்கை அந்த புலனாய்வு பத்திரிகை தன்னுடைய வேகத்தை காட்டுகிறது. இந்தியாவை நோக்கி அதன் பார்வை திரும்பி இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. இப்போ என்னென்னா, இந்த மாதிரி நாங்கள் ஒரு கட்டுரை எழுதுகிறோம், இந்தியாவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நாங்கள் எழுதுகிறோம், 370 எப்படி ரத்து பண்ணார், இதை பற்றி எழுதுகிறோன்னொன்னே அவங்க சொல்கிறாங்க சப்ஸ்கிரைபரே ஏறுவாங்க, நிறைய பேர் வாங்கி படிப்பாங்களாம். ஏன்னா அவங்க என்ன ரொம்ப ஆழ்வாராக இருக்காங்கன்னா, என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சரி modi வந்து ரொம்ப பெரிய ஆள் பொழுது, இந்தியாவில் ஒரு அசைக்க முடியாத தலைவர், அவர் எழுத்து யாரும் பேசவே மாட்டாங்க. இப்போ அங்கே அந்த மாதிரி தகவல்லாம் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க பொழுது, தொடர்ந்து 3 முறையாக எப்படிங்க ஒரு ஆள் ஜெயிப்பார், அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க, அதாவது பண மதிப்பிழப்பு நடவடிக்கை பண்ணி modi பெரிய அளவுக்கு உயர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, என்னங்க ஒருத்தர் கடவுள் கடவுள் கடவுள்னு சிறுபான்மை மக்களை அச்சுறுத்துறாரு, அந்த இடத்துல லிங்கம் இருக்குது, இந்த இடத்துல லிங்கம் இருக்குது, பல இடத்துல பல கோயிலில் தோன்றாங்க. அப்போ பணவீக்கமும் குறைஞ்சிருக்குது, வறுமையில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையும் அதிகமாகிட்டு இருக்கு. இப்படி அப்புறம் வந்து ரேஷன் கடையில் வந்து இன்னொரு 5 வருடங்களுக்கு நான் வந்து பொருளை கொடுக்குறேங்கிறாரு. இப்படி தொடர்ந்து modi யை பற்றி வர விஷயங்கள்லாம் தப்பாக இருக்குது. அப்புறம் எப்படி modi ஜெயிக்கிறார்? ஏன்னா இவங்க BJPக்காரங்க அங்கே சில பத்திரிகையில் பணம் கொடுத்து இவங்களே ஆர்டிக்கல் எழுதுறாங்க. என்ன ஆர்டிக்கல்னா, ஐயா modi யை வந்து இந்தியாவில் கடவுள் மாதிரி கொண்டாடுறாங்க, modi வந்தாவே எல்லாம் காலில் விழுவாங்க. ஏன் அப்படின்னா, எப்பயுமே ஒரு மனிதருக்கு ஆசை எப்படி வரும்னா, உள்ளூரில் உங்களுக்கு நீங்கள் அவ்வளோ மூளை இல்லாமல் கூட இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல தலைவர் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் வந்துடுது, அதிகாரம் வந்துடுது, என்ன பண்ணுவீங்க? ஐயா கடவுளே இவர் தான் ஃபஸ்ட்டு, அவரே சொல்லிட்டார்ல, அவரே சொல்லிட்டார், கடவுள்னு அவரே சொல்லிட்டார். அப்போ என்ன பண்ணணும்? இந்தியாவில் இருக்க மக்கள் மட்டும் வாழ்த்துனா போதாது, உலகத்தில் வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறாருல, அப்போ பாருங்கள் வெளிநாட்டு வாழ் தமிழ இந்தியர்கள்லாம் வந்து modi modiஜி modiஜின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் யார்? அதெல்லாம் பணம் கொடுத்து வர வைக்க வேண்டியதுதானே. இந்த அங்கே வாழ்கிற அங்கே வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சோறு தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்களா, சிங்கப்பூர்லேயே மலேசியிலே அவங்க இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து போனாங்களா, அவங்கள கேளுங்க, எத்தனை தடவை modi யை வரவேற்க போனாங்க? வரவேற்பது யார்? பெரிய செல்வந்தர்கள் மட்டும் வரவேற்பாங்க, ஐயா modiஜி, ஏன்னா அவரால் அவங்க ஆதாயம் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை, ஏன்னா என்னமோ சொல்லுவாங்களாங்க, ராஜகுருவா ரிஷப குருவா ஏதோ சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு குரு ஆயிட்டார். அதனால் உலகம் முழுக்க இவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்குது. முதல்ல இந்தியாவில் இருக்க தலைவர், அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா உலகத் தலைவர்கள் நம்பர் 1 ஆகணும், அதான் ஆசை. மனிதனுக்கு பேராசை தானே, ஆசையே அழிவுக்கு காரணம். அந்த அழிவு தான் இந்த இடத்துல கொண்டு வந்துட்டு இருக்குது. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த கரைன் போட்டியோ பிரெஞ்சு மீடியா எழுதிய ஒரு ஆர்டிக்கல் பலருடைய கவனத்தையும் இருக்கிறது. bjp அலற விட்டுருக்குன்னே சொல்லலாம். இந்த மாதிரி இந்த சவுண்டெல்லாம் உங்கள் ஊரில் கொடுங்க, எங்களெல்லாம் மிரட்டாதீங்கன்னு வெளிப்படையாக இது வெளிப்படையாக சொன்னதுக்கப்புறம் இவங்க சொல்கிறாங்க, யார்? bjp சொல்கிறாங்க, ஐயா பாருங்க இந்த மாதிரி ஊடகம் வந்து இந்த மாதிரி எழுதியிருக்குன்னா அமெரிக்கா பிரெஞ்செல்லாம் ரொம்ப சேதம்னு சொல்லிட்டாங்க. இல்லைங்க, ஊடக சுதந்திரத்தில் நாங்கள் தலையிட முடியாது, நீங்கள் வந்து உங்கள் ஆதாரம் கொடுங்க, நாங்கள் அதுக்கேற்ற நடவடிக்கை எடுக்கிறோங்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறோம், தேவையில்லாமல் இவங்க தேவையில்லாமல் ஒரு மேட்டரை தொட்டுட்டாங்க.
இனிமேல் அதானி இல்லை, இவர்கள் செய்யும் ஒவ்வொரு அசைவும் இவர்களெல்லாம் எதிரொலிக்கப் போகிறார்கள். நீங்கள் ஊடகத்தோட ஒரு நல்லுறவை கடைபிடிக்கிறீங்க. ஐயா நீங்கள் எழுதிட்டீங்க, இதில் கொஞ்சம் உடன்பாடு இல்லை அப்படி தான் சொல்லணும். எழுதிட்டீங்க அதெல்லாம் தப்பு, நீங்கள் அவங்ககிட்ட பணம் வாங்கியிருக்கீங்கன்னா அப்படியா சொல்கிற, உன்னை ரவுண்டு கட்டி அடிக்கிற பாருன்னு அடிக்கிறாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 7:30 ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறோம். அதானி மேட்டர் என்றைக்கு ஆரம்பிச்சதோ அன்றைக்கி 7:30 ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதிலிருந்து விடுபடுவது அவ்வளோ எளிதாக இல்லை. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த கதையெல்லாம் விட்டுட்டு இருக்காரு modi. ஒன்றும் நடைமுறைப்படுத்த முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.